வணக்க நண்பர்களே, ஒரு பணக்காரருக்கு மிகவும் அழகான மகள் ஒருத்தி இருந்தாள். வளர்ந்தவுடன் அவளுக்கு திருமணம் செய்து வைக்க முடிவெடுத்து ஊரில் உள்ள தகுதியான இளைஞர்களுக்கு ஒரு போட்டி வைப்பதாகவும் அதில் வெற்றி பெறும் இளைஞனுக்கு தன் மகளை மணமுடித்து வைப்பதாகவும் அறிவித்தார். போட்டி நாள் அன்று ஊரில் உள்ள வலுவான திறமையான புத்திசாலியான இளைஞர்கள் எல்லோரும் கூடுகிறார்கள். சிலர் கையில் பேப்பரும் பேனாவுமாய், சிலர் கையில் கத்தியும், சிலர் வீச்சரிவாளுடன், சிலர் துப்பாக்கியுடன், இப்படியாக அவர்களை தன் மிகப்பெரிய நீச்சல் குளத்துக்கு அழைத்து போகிறார். இந்த நீச்சல் குளத்தில் இந்த முனையிலிருந்து எதிர்முனைக்கு முதலில் யாரால் நீந்தி கடக்க முடிகின்றதோ அவருக்கு என் மகளை திருமணம் செய்து தருவேன். அவர் சொல்லி முடித்த வினாடியே கடகடவென அனைவரும் நீச்சலுக்கு தயாராக வேகமாக உடைகளை கழற்ற ஆரம்பித்த பொழுது, அது மட்டுமில்லை, கூடவே ஒரு பத்து கோடி ரூபாய் பணமும் ஒரு தனி பங்களாவும் கூட தருவேன். அப்பொழுது தானே என் அருமை மகள் தன் மணவாழ்வை சுகமாக ஆரம்பிக்க முடியும். சரி, உங்கள் எல்லோருக்கும் நல்வாழ்த்துக்கள். என் மருமகனை நான் நீச்சல் குளத்தில் மறுகரையில் சந்திக்கின்றேன் என்றவாறு அங்கிருந்த நடக்க ஆரம்பித்தார். சொல்லி முடித்தவுடன் மொத்த இளைஞர்களும் இன்னமும் வேகமாக தண்ணீரில் இறங்க முற்பட பொழுது அந்த பணக்காரனின் ஹெலிகாப்டர் அந்த நீச்சல் குளத்துக்கு நேர் மேலே பறந்து வந்து டஜன் கணக்கில் முதலைகளை அந்த குளத்தில் இறக்கிவிட்டு சென்றது. அவ்வளவுதான். அத்தனை பேரும் மரண பயத்தில் உடனே பின்வாங்கி ஏமாற்றத்துடன் மீண்டும் தங்கள் உடைகளை மாட்டிக்கொள்ள ஆரம்பித்தனர். இது என்ன பைத்தியகாரத்தனமாக இருக்கின்றது? யாரால் இது முடியும்? பார்க்கலாம் எவன் இதில் ஜெயிக்கிறான்னு. நிச்சயமா எவனாலும் முடியாது என்று சத்தமாய் பேச ஆரம்பித்தனர். அப்பொழுது திடீரென்று ஒருவன் குளத்தில் குதிக்கும் சத்தம். அத்தனை பேரும் மூச்சு கூட விட மறந்து உச்சபட்ச அதிசயத்தில் அவனையே கண்ணிமைக்காமல் கவனிக்க ஆரம்பித்தனர். அந்த இளைஞன் மிகவும் லாவகமாக அத்தனை முதலைகளிலும் இருந்து விலகி விலகி மிக வேகமாய் நீந்தி அடுத்த கரையில் விருட்டென ஏறி விடவிடவென நின்றான். பணக்காரரால் தன் கண்களை நம்பவே முடியவில்லை. பிரமாதம், நான் தருவதாக சொன்ன விஷயங்களுக்கு மேலே உனக்கு என்ன வேணுமோ கேளு, நான் தருகின்றேன், எதுவாக இருந்தாலும். அந்த இளைஞனோ இன்னமும் நடுக்கத்திலிருந்து மீளவில்லை. வாய் தந்தியடித்தது. மிரட்சியில் கண்கள் அரண்டு போய் இருந்தது. பின் ஒருவித வெறியுடன், அதெல்லாம் இருக்கட்டும், என்னை இந்த குளத்துல தள்ளிவிட்டவனை மட்டும் யாருன்னு எனக்கு காட்டுங்க என்றார். இந்த கதையின் நீதி: ஒன்று, முதலைகள் இருக்கும் நீரில் தள்ளிவிடப்படும் வரை உன் திறமை என்னவென்று உனக்கே தெரியாது. அந்த ரப்பர் முதலைகள் போன்றே பிரச்சனைகளும் போலிதான் என்பது புரிய வரும். இரண்டு, உன்னை முதலைகளுக்கு காவு கொடுக்க நினைத்தவர்கள் உண்மையில் உன் உள்ளிருந்த திறமையை வெளிக்கொண்டு வந்து உன் கனவு எதிர்காலத்தை அடைய உதவியவர்களே.
நன்றி காட்டாவிட்டாலும் வன்மம் வேண்டாமே. மூன்று. சில நேரம் மிகவும் மோசமான தருணங்களை கடக்கும் பொழுதுதான் நம் உள்ளிருக்கும் நிஜ திறன் வெளிப்படும். நான்கு. சிலருக்கு இம்மாதிரி அசாத்திய பிரச்சனைகளில் வலுக்கட்டாயமாக தள்ளப்படும் பொழுது மட்டுமே அவர்களால் வாழ்வின் உயர் இலக்கை அடைய முடிகின்றது. சில தொலைநோக்கு பெற்றோருக்கு இந்த சூட்சுமம் தெரியும். பெற்றோரை நம்புங்கள். இந்த வீடியோ பற்றி உங்களுடைய கருத்துக்களை கீழே இருக்கிற கமெண்ட் செக்ஷனில் மறக்காமல் சொல்லுங்கள். வீடியோ பிடிச்சிருந்தா ஒரு லைக் பண்ணிக்கோங்க. இந்த வீடியோ முடிஞ்ச அளவுக்கு மற்றவங்களுக்கும் ஷேர் பண்ணுங்கள். அப்படியே நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. மறக்காமல் பெல் சிம்லையும் கிளிக் பண்ணிக்கோங்க. நன்றி, வணக்கம்.